அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான ரிஷபராசியில் குருவுடன் இணைந்து முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க இருக்கிறாருங்க இதன் காரணமாக பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இனி யோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்க போகும் விருச்சகராசியினருக்கு ஆட்சி பலம் பெறும் சுக்கர பயிற்சி பலன்கள் என்ன குறிப்பா இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் புதனும் ராகுவும் செவ்வாயும் நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பகுதியை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்கராச்சாரியார் எல்லா காலத்திலும் மிக சிறந்த முனிவர்களில் ஒருவர் என்று நம்பப்படுகிறது அவர் மிகவும் கற்றறிந்தவர் ஆனாலும் அவருக்கு தேவலோகத்தில் பொருத்தமான பதவி கிடைக்கவில்லை எனவே அவர் நிகர் உலகின் வாசிகளுக்கு அதாவது தானவர்கள் தைத்திரியர்கள் மற்றும் அசிரர்களுக்கு குரு அல்லது ஆச்சாரியராக ஆனார் அவர்களை தான் தன் சீடர்களாக்கி தேவர்களுக்கு எதிராக போரிட அவர்களுக்கு உதவினார் அவர் தேவர்களை வழிநடத்தும் அனைத்து குணங்களையும் கொண்டிருந்தார் ஆனால் அவர் உணர்ச்சிகளை தனது புலன்களை கட்டுப்படுத்த அனுமதித்தார் இவ்வாறு அவர் பேய்களின் தலைமையை தேர்ந்தெடுத்தார் அதன் ஒரே நோக்கம் அழிவை உருவாக்குவதும் அழிவை ஏற்படுத்துவதும் மட்டுமே சுவாரஸ்யமாக தேவர்களுக்கு எதிராக போரை நடத்துவதற்கு முன் சுக்கராச்சாரியார் சிவபெருமானிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை ஆசிர்வதிக்க விரும்பினார் இதனால் அவர் போர்க்களத்தில் கொல்லப்பட்ட பிறகும் அவர்களின் உடலில் உயிரை செலுத்தி மரணத்திலிருந்து காப்பாற்றினார் எனவே சிவபெருமானை மகிழ்விக்க கடும் தவம் மேற்கொண்டார் அவர் ஒரு மரத்தில் தலைகீழாக தொங்கினார் மற்றும் உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்தார் எரிந்த இலைகளின் முன் வரும் புகை சுவாசித்து உயிர் பிழைத்தார் தேவர்களின் மன்னனாக இந்திரன் அவனது தவம் மற்றும் அதை நோக்கிய உறுதியை பற்றி அறிந்ததும் அவனது தபசியை சீர்குலைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டான் தொடர்ந்து இந்திரனுடைய மகள் ஜெயந்தி எரிந்த இலைகளில் மிளகாய் அவரது தபசியாவை குறுக்கிட முயன்றார் சுக்கராச்சாரியார் தனது உயிரை பாதுகாப்பதற்காக தவத்தை ார் என்று அவள் நம்பினாள் இருப்பினும் முனிவரின் கண்கள் மூக்கு மற்றும் வாயிலிருந்து ரத்தம் கசிந்த போதும் தலைகீழாக தொங்குவதை கண்டு அவள் ஆச்சரியப்பட்டாள் சுக்கராச்சாரியார் வேதனையுடன் இருப்பதை கண்டதும் சிவபெருமான் தோன்றி அவர் மேற்கொண்ட உறுதிமொழியிலிருந்து அவரை விடுவித்தார் சுக்கராச்சாரியாரின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியில் இறைவன் மகிழ்ச்சி அடைந்தார் மேலும் அந்த முனிவர் அசுரர்களின் குரு என்ற உண்மையை அறிந்ததும் அவருக்கு சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார் அதை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்தார் பின்னர் சுக்கராச்சாரியாரின் தவத்தை சீர்குலைக்க முயன்ற பிறகு ஜெயந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குமாறு வலியுறுத்தினார் பின்னர் அவள் அவனிடம் திருமணத்திற்கு முன்மொழிந்தாள் இதனால் சுக்கராச்சாரியாரின் மிக பெரிய எதிரியான ஜெயந்தியின் மகள் தானவர்களின் குரு பத்தினியாவார் ஆவார் பின்னர் சஞ்சீவினி மந்திரத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட சுக்கராச்சாரியார் தேவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து வெற்றி பெற்றார் சுக்கராச்சாரியார் பிருகு முனிவரின் மகனும் பக்த பிரகலாதனின் மருமகனும் ஆவார் பிருகு முனிவர் முதல் மனைவி தக்ஷாவின் மகள் கியாதி அவர்களுக்கு ததா விதாதா என்ற இரு மகள்களும் லக்ஷ்மி என்ற மகளும் இருந்தனர் முனிவர் தனது மகளை விஷ்ணுவுக்கு திருமணம் செய்து வைத்தார் பிறகுக்கு அதிகமான மகன்கள் இருந்தனர் அதிகமான மகன்கள் இருந்தனர் அவர்களில் ஒருவருக்கு உஷ்ணா என்று பெயரிடப்பட்டது இது சுக்கராச்சாரியாரின் மற்றொரு பெயராக நம்பப்படுகிறது உஷ்ணன் தனது இளமை பருவத்தை அடைந்ததும் அவனது போதனைகளை பெறுவதற்காக அங்கீரஸ் முனிவரிடம் அனுப்பப்பட்டார் அங்கீரஸ் முனிவர் பிரம்மாவின் மகன்களில் சிறந்தவர் மேலும் அவருக்கு பிரகஷ்பதி என்ற மகன் இருந்தான் பிரகஸ்பதி சுக்கராச்சாரியாரிடம் படித்து வந்தார் அவர்களுக்கு இடையே சுக்கராச்சாரியார் கூர்மையான புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தார் ஆனால் பிரகஷ்பதி மகன் என்பதால் முனிவர் அவர் மீது பாரபட்சம் காட்டினார் இது சுக்கராச்சாரியாரை மிகவும் பறிக்கிறது இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் அசுரர்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டார் மற்றும் அவர்களின் குருவாக ஆசிரியராக வழிகாட்டியாக மாறினார் அதற்காக அவர் அசுராச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகிறார் மறுபுறம் பிரகஸ்பதி தேவர்களுக்கு குருவாக விளங்கினார் ஒருமுறை குபேரரை ஏமாற்ற அவனது செல்வம் அனைத்தையும் அபகரித்தான் இது குறித்து தேவர்கள் சிவபெருமானிடம் இதனால் சிவன் அவரை உணர்ந்து சிவபெருமானை உள்ளிருந்து தவம் செய்ய தொடங்கும் வரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வயிற்றில் தங்கினார் இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் சுக்கரணுவாகிய வீரிய வடிவில் அவரை செலுத்தினார் இதன் காரணமாக அவர் ருத்ரபுத்திரன் சிவனின் மகன் சுக்கராச்சாரியார் என்று அழைக்கப்படுகிறார் அசரரின் தொடர்ச்சியான தோல்வியால் சோர்வடைந்த சுக்கராச்சாரியார் சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ய முடிவு செய்தார் இதை செய்ய அவர் காட்டுக்கு சென்றார் இந்த பக்கத்தில் அவர் அனைத்து அசுரர்களையும் தனது தாயின் பாதுகாப்பில் விட்டுவிட்டார் அவர் இல்லாததால் இந்திரன் அசுரர்களை தாக்கினான் ஆனால் கியாதி மாதா இந்திரனை திகைக்க வைத்தார் பின்னர் இந்திரனை காப்பாற்ற விஷ்ணு வந்தார் அவளை எதிர்க்கும் விஷ்ணு அவள் தலையை வெட்டினார் பிறகு முனிவர் தனது மனைவியின் மறைவை அறிந்ததும் அவர் மீண்டும் மீண்டும் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று விஷ்ணுவை சபித்தார் இதற்கு முன் விஷ்ணுவின் அவதாரங்கள் பரா நச்சரின் மற்றும் பிற போன்றவற்றின் இருந்து தோன்றியவை அதன் பிறகு அவர் ராமர் மற்றும் கிருஷ்ணராக பிறந்தார் மீண்டும் சுக்கராச்சாரியாரிடம் வந்த சிவபெருமான் அவருக்கு மிருத சஞ்சீவினி வித்யா என்று சொல்லக்கூடிய மறு உயிர்த்தெழுதல் சக்தி கொடுத்தார் அதை அவர் போரில் இறந்த பேய்களுக்கு அசுரர்களுக்கு பயன்படுத்தினார் இந்த வழியில் அவர் தேவர்கள் மீது அசுரர்களுடைய வெற்றியை ஏற்படுத்தினார் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கர பகவான் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது ராசிநாதன் செவ்வாய் ராகுவோடு இணைந்து இருந்தாலும் கூட ஆறுக்குரியவன் ஆறுக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைவதன் மூலம் சில நல்ல பலன்களை வாரி வழங்க இருக்கிறாங்க அர்த்தாஷ்டம சனி மற்றும் ராகு செவ்வாய் இணைப்பின் கேடு பலன்களை குரு ராசியை பார்ப்பதால் குறைப்பாருங்க எனவே கவலை வேண்டாங்க வர்ச்சகராசி நேயர்களை காரியத்தை கேது செய்வாருங்க குரு உங்களுடைய லாபத்தை பார்வையிடுவதால் வருமானம் சீராக இருக்குங்க கடன்களின் ஒரு பகுதி அடையுங்க புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது அரசியல் செல்வாக்கு அதிகரிக்குங்க தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து சேர்வாங்க இதனால் லாபம் அதிகரிக்க குறிப்பா குருவோடு இணைந்து சுக்கரன் சஞ்சரித்து குழு ஆட்சி பலம் பெறுவதால் எதிர்பாராத வகையில் வரவு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க இந்த காலகட்டங்களில் பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாகவும் இந்த சுக்கர பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது விர்ச்சகராசினேயர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நான்கில் சனி இருப்பதால அவ்வப்பொழுது உடல் ஆரோக்கியம் கெடுங்க அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ள து நல்லது தாயாருடைய உடல் நலனிலையும் கவனம் தேவைங்க வண்டி வாகனங்கள் பழுதுபட்டு செலவு வைக்குங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருப்பதால் பிள்ளைகள் குறித்த கவலைகள் அதிகரிக்குங்க நேரங்களில் தேவையில்லாத வீண் சிந்தனைகளில் செலவிடாமல் உங்களுடைய குடும்ப பொருளாதார சூழ்நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது அவற்றில் வெற்றி கிடைப்பதற்கான சாத்திய குறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துங்க அதே போல புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வேலை கிடைக்குங்க ஆனால் உங்களுடைய மனதில் என்றாலும் கூட அவற்றை ஏற்றுக்கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லது விருச்சகராசிரியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது துர்க்கையை வழிபட தொல்லைகள் அகலுங்க முருக வழிபாடும் உங்களுடைய முன்னேற்றத்தை உறுதி செய்யுங்க கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய கவலைகள் நீங்கும்